உங்களுக்கு நீங்க ஒன்று சொல்லுங்க. சரியில்லை. என்ன கோவிந்தன்மா சொல்லியிருக்கீங்க, எனக்கு புரியல. சரி கிளம்பிடலாம் சாமி. ஹாய்மா, ஓகேம்மா, ஓகே அப்பா சாமி சகோ, ஓகே சகோ, சீர் சகோ இனியவர்கள் சொல்லியிருக்காங்க. மாதம் கடந்தோடியது. ஓ, மாதம் கடந்தோடியது, அவளின் குரலை கேட்டதில்லை. அருகருகே அமர்ந்து உரையாட ஆசை. பாவனையில் கேட்டேன், பதில் சொன்னால் நாளை பள்ளிக்கு செல்லும் வழியில் வாங்க பேசலாம் என்று பாவனை செய்தாள். பாலானே, இப்படி உன் மனசுக்குள்ள இம்புட்டு இருக்கா? ஐயோ, இம்புட்டு ரசனையா இருக்க. நான் சரியாக காமிச்சேன் ஹார்ட்டு. இது ஓகே. இன்னொன்னு இப்ப வேற ஒண்ணு பண்றாங்க, வேற ஒண்ணு பண்றாங்க. தெரியல, வரமாட்டேங்குது அது. இரவு வணக்கம். கொஞ்ச நேரம் வாங்க வைரமண்ணா. வணக்கம் வணக்கம். லேட் ஆயிடுச்சு. சரி வைரமண்ணா, நானே கிளம்புறேன். மணி ஆயிட்டு. ஏய் என்னப்ல, நாளைக்கு ஸ்கூலுக்கு போறியா இல்லையா? நான் உன்னை என்ன சொன்னேன் உன்னைய? லைக் டிவி சத்தம் கேக்குது. ஆமா முருகன் அண்ணா, கிளம்பிடலாம் முருகண்ணா. வைரம் சுக வணக்கம். ஓகே, மீண்டும் ஒரு வணக்கம் தங்கச்சி. வாங்க அம்மா வணக்கம். பின்னாடியே அவங்க அண்ணே அருவாளோட வந்திருப்பாரு பாலா அண்ணே. இல்ல இல்ல, வரல வரல. ஹாய் அக்கா தினேஷ். வாங்க தினேஷ் தங்கப்பிள்ள வணக்கம் சாமி. தினேஷ் தாங்க எந்த ஊர் சாமி? ஹாய் சகோ வணக்கம். அண்ணன் இல்லை குணா தங்கை மாடோ என்ன சொல்லியிருக்கான்னு தெரியல. அனைத்து இணைய உறவுகளுக்கும் Harini and Renga சேனலுக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சிஎஸ் சொல்லியிருக்காங்க. தினேஷ் அரசன் சகோ வணக்கம். முக்கியமாக ஹாய் ஹாய் கியூட் ஹாய் குட்டி சோ பியூட்டிஃபுல். மிக்க சந்தோஷம் மிக்க சந்தோஷம். பாருங்க ஒரு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. நான் கிளம்புறேன், நாளைக்கு வரேன் சரியா? மணி 11 ஆயிடுச்சு. வாங்க சீதா தங்கப்புறம் வணக்கம்.
அம்மா, உன் துணியை மட்டும் எடுத்து பாத்தியா?
சீதாமா எடுத்து கொண்டு வந்து வெளியில போடு, எடுத்து கொண்டு வந்து வெளியில போடு,
என்னம்மா?
எடுத்து கொண்டு வந்து வெளியில போடு. கடுப்பேத்தாத.
எடுப்பா.
அதானே பார்த்தேன், எல்லாம் தெரிஞ்சுதான் போயிருக்கண்ணே. ஆமா ஆமா. நாகராஜ ராஜா சகோ இருக்கும். ஓகேம்மா. பாலா குடும்பத்தில் ஓகே. சரிம்மா, சரிம்மா கிளம்பிடலாம். சிஎஸ்ஓ கதவிடியில் கை அதான் வலி சரியா. அதனால உண்மையா காதல் பிரிவு வலி சாகும் வரை ஒவ்வொரு நொடியும் வலிக்கும். ஐயோ ராஜாம்மா எல்லாத்துக்குமே ஒரு செக் வைக்கிறியேம்மா. ஓகே சீதாம்மா எப்படி இருக்க சொல்லியிருக்காங்க. நான் ஓகேம்மா பாய். சரி அண்ணா, சரி அண்ணா, சரி சிஎஸ் அண்ணா, பாய் அண்ணா, டாட்டா பாய். சரி கிஷோர் அண்ணா. சரி உறவுகளை நம்ம கிளம்பிடலாம் சரியா? டாக்டர் மருமகளை திட்டாதீங்க. சரி சரி.
சுரேஷ் விக்கி, நீ என்ன சொல்லியிருக்க? இதயங்களை பரிமாறிக்கொண்டது அந்த காலம் காதல், கொத்து புரோட்டா பிரியாணியும் பரிமாறிக்கொள்வது இந்த கதை. சூப்பர் அண்ணா. சரி சாமி, டைம் ஆயிடுச்சு, தூங்கலையா? சரி முருகமா தங்கப்பில் வெளியில போடுறி, முதல்ல இருந்து சொல்லிட்டு தானே இருக்கேன்.
இந்த சேர்ல போட்டா
சரி உறவுகளே, மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க.
கோவம் வருதுமா?
நமோ நாராயணா. எனக்கு வந்துட்டு
திறக்க முடியல, விழுகு போகுது.
ஏ இது அந்த அமுக்கி இதை ஓப்பன் பண்ணு.
திறக்க
உதயா தங்கமண்ணா எனக்கு வந்து சூப்பர் thanks பண்ணியிருக்கேன். உதயா தங்கமண்ணனுக்கு மிக்க மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. ராஜாமுக்கும் மிக்க மிக்க நன்றி. முகமதுமா உங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி சாமி. எனக்கு வந்து நீங்கள் எல்லாமே சூப்பர் thanks பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம முத்துமாவா live வரல, நிறைய பேர் live வரல, கோமதிமா வரல, கோமதி வரல, கோபிநாதன்மா வரல, நிறைய பேர் live வரல. எல்லாம் எங்கே போயிட்டீங்க? ஒரு ஒரு பேராக சொன்னால் நிறைய பேர் சொல்லிகிட்டே இருப்பேன். சரி, மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் Harini and Renga. வளத்துடன் வாழ்க. அப்போ உள்ள Harini அக்கா கையை ஆட்டி பாய் சொல்லுவாங்க, இப்போ கையை கும்பிட்டு வளர்க்க சொல்கிறாங்க ஊட்டிக்கண்ணன். சரி சரி தங்கம்மா. கோயில் கோயிலில் அந்த காதல் காஃபி ஷாப்பில். Okay okay. இரவு வணக்கம் சகோதரி. இரவு வணக்கம் தீபக்மா, வாருங்கள். வணக்கம். சரி கிளம்பிடலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட பேச்சை நீங்கள் தினம் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களோட மனசு வந்து இலகுவாகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்ஷன் எங்கே? சரி செஞ்சு என்ன?
எங்க அம்மாவோட பேச்சை டெய்லி கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி கேளுங்க.